வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல நல்லா சாஃப்டான டேஸ்டியான idli பண்ண போறோம். அரைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. மிக்சிலேயே ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் அரைச்சாலே போதும், மாவு நமக்கு ரெடி ஆயிடும். இந்த மாவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 4 நாள் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாவை யூஸ் பண்ணி idli மட்டும் இல்ல, நம்ம தோசை, ஊத்தப்பம் எல்லாம் கூட நம்ம பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் பண்ற இட்லியோட நல்லா வந்து வெள்ளையாவும் இருக்கும், டேஸ்டும் டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லா சாஃப்டா இருக்கும். ஈவன் டிராவல்கெல்லாம் எடுத்துட்டு போனா கூட 3 நாள் வரைக்குமே செம்ம சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இந்த டேஸ்டியான சாஃப்டான இட்லியை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த soft idli பண்றதுக்கு 1 கப்பு பச்சரிசி, 3/4 கப்பு idli அரிசி, இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அரை கப்பு உளுந்து, 1/4 கப்பு அவல், நான் கெட்டி அவல் எடுத்துட்டு இருக்கேன். 1/4 கப்பு மாவு ஜவ்வரிசி, நம்ம வடான்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, இது. 1 டீஸ்பூன் வெந்தயம். உளுந்தையும் வெந்தயத்தையும் சேர்த்து வாஷ் பண்ணி இதையும் 5 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அவலையும் ஜவ்வரிசியும் சேர்த்து இதையும் வாஷ் பண்ணிட்டு இது ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு ஜவ்வரிசி வந்து நல்லா சாஃப்டா ஊறணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அரிசி, உளுந்து, ஜவ்வரிசி, அவல் இது எல்லாமே வந்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. ஜவ்வரிசி பாருங்க, நல்லா அப்படியே மாவு மாதிரி சூப்பரா ஊருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஊறணும். இப்ப நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார்ல நம்ம ஊற வச்ச வெந்தயம், உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம உளுந்து ஊற வச்ச தண்ணியே நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உளுந்து வெந்தயத்தை பாருங்க, நல்லா சாஃப்டா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி அரைச்சுக்கணும். அரைச்ச மாவை நம்ம ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜார்ல ஜவ்வரிசியும் அவலும் சேர்த்திருக்கேன். நல்லா ஃபைனா அரைச்சுக்கணும். இப்படி நல்லா கஞ்சி மாதிரி வந்துடும். அவலையும் ஜவ்வரிசியும் பாருங்க, நல்லா அப்படி கஞ்சி மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். உளுந்து வச்சிருக்கிற அதே பவுல்ல இந்த ஜவ்வரிசி அவல் பேஸ்டையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜார்ல நம்ம ஊற வச்சிருக்கிற பச்சரிசியும் புழுங்கரிசியும் நான் எடுத்துட்டு இருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து ரவா பதம், அதாவது நம்ம உப்புமா ரவா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரிசியும் பாருங்க, நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்களேன், இந்த மாதிரி ரவ ரவையா தெரியுது பாருங்க. இப்படி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்பதான் வந்து idli நமக்கு நல்லா சாஃப்டா வரும். அரிசி அரைச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாவையும் இந்த பவுல்ல சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இந்த உப்பு வந்து இந்த மாவுல ஈவனா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துடலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் நமக்கு idli நல்லா வரும். ரொம்ப தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி அடிச்சு மாவை பிசைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி மாவு வந்து நல்லா ஃபர்மெண்ட் ஆகும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சைடில் விட்டுருக்கிற மாவு எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து விட்டுடலாம். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிருவோம். இது ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு சாதாரணமாக 6லேருந்து 8 மணி நேரம் ஆகும். ஆனால் கிளைமேட் கண்டிஷனை பொறுத்து சில சமயம் ரொம்ப சீக்கிரம் கூட ஃபர்மெண்ட் ஆகிடும். ஃபர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். மாவு அரைச்சி வச்சு 6 மணி நேரம் ஆயாச்சு. பாருங்க, மாவு நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. ஒரு 6 மணி நேரத்துல எந்த அளவுக்கு ஃபர்மெண்ட் ஆயிருக்கு பாருங்க. நல்லா நுரைச்சி பபுள் பபுளா வந்திருக்கு. மாவோட கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டா இருக்கு. இப்போ நம்ம idli பண்ணிக்கலாம். idli பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. தேவையான அளவு மாவு நான் அந்த பாத்திரத்துல எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து துணி போட்டு idli பண்றேன். நீங்க வந்து எண்ணெய் தடவி நம்ம ஸ்டாண்ட்ல வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இந்த idli ஸ்டீம் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு 5-6 நிமிஷம் ஆகும். வேகட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். 5-6 நிமிஷம் ஆயிடுச்சு. idli நல்லா வெந்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி சுத்தி ஸ்டீம் வருது அப்படின்னாலே வெந்திருக்குன்னு அர்த்தம். திறந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸா வெந்திருக்கு. ஈர கை பண்ணி தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், ஒட்டாம இருக்கு பாருங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் சூடா இருக்கட்டும், ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்ல வெள்ளை வெளியர்னு சாஃப்டான idli சர்விங்க்கு ரெடி. idli பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கு. இந்த போர்ஸ் பார்த்தாலே நமக்கு தெரியும். பாருங்களேன், பஞ்சு பஞ்சா இருக்கு. நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு செம்ம சாஃப்டா இருக்கு. இப்போ இந்த சாஃப்டான இட்லியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இட்லிக்கு வந்து நமக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் பொடி எல்லாமே நல்லா இருக்கும். idli சாஃப்டா இருந்தா போதும், எதோட வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிடலாம். இன்னைக்கு நான் வந்து idli பொடி எடுத்து வச்சிருக்கேன். இதோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. idli நல்லா சாஃப்டாவும் இருக்கு, நல்லா டேஸ்டாவும் இருக்கு. அதுக்கு ரீசன் வந்து நம்ம அதுல சேர்த்திருக்கிற அளவுகள் தான். நம்ம கொஞ்சமா ஜவ்வரிசி சேர்த்ததுனாலதான் அந்த மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சா இருக்கு idli. இந்த பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டும் காம்பினேஷன்ல சேர்க்கும் போது இட்லியோட டேஸ்ட், ஃபிளேவர் எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம டிராவல்கெல்லாம் எடுத்துட்டு போனா கூட 3 நாள் ஆனாலும் இந்த idli வந்து அப்படியே சாஃப்டா சூப்பரா இருக்கும். அது இன்னும் idli பொடி எண்ணெயில நம்ம தொட்டு எடுத்துட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தொட்டுக்கிறதுக்கும் எதுவும் வேண்டாம், அவ்வளோ அருமையா இருக்கும். idli வந்து ட்ரையும் ஆகாது. இந்த சாஃப்டா டேஸ்டியான வெள்ளை வெளியேன்னு இருக்கிற இந்த இட்லியை இதே அளவுகளோட இதே மெத்தட்ல நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க, செம்ம சூப்பரா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.